Om Sairam.
யார்ரா அது?
என் அன்பு குழந்தையே, பாவங்கள் செய்பவரும் தீங்கு இழைப்பதையே குறிக்கோளாக கொண்டவரும் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே சாயப்பா. ஒரு பாவம் அறியாத எனக்கு 8 திசைகளிலிருந்தும் ஏன் துன்பம் துயரமும் சூழ்ந்துள்ளது என்று என்னிடம் கேட்கிறாய். உன் கேள்வி நியாயமானதுதான் தங்கமே. இதுதானே வாழ்க்கையின் நியதி. மனிதனாய் அவதாரம் எடுத்த கடவுள் ராமபிரான் படாத துன்பங்களை விடவா நீ பட்டு விட்டாய்? பொய்யே பேசாத ஹரிச்சந்திரன் நிலைமை என்ன? நல்லவர்களுக்கு மட்டுமே வரும் சத்திய சோதனை. கவலைப்படாதே தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இவர்கள் மட்டும்தான் என்னுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். நல்லவனுக்கு சோதனை வந்தாலும் கடைசியில் வீழ்வது கிடையாது. எல்லோரும் போற்றும்படிதான் வாழ்வார்கள். தீயவர்கள் சிறப்பாக வாழ்வது போலத்தான் தெரியும். கடைசியில் அவர்கள் நிலைமையை நான் சொல்லக்கூடாது, பொறுத்திருந்து பார். அன்று நீ வாயடைத்து நிற்பாய். எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். கவலைப்படாதே தங்கமே. மிகப்பெரிய உதவி உன் வீடு தேடி வரப்போகிறது. ஆனால் தேடி வரும் அதிர்ஷ்டத்தை, வாய்ப்பை நழுவ விட்டு விடக்கூடாது. நீ என்னை மட்டும் பார். யாம் இருக்க பயம் இருக்கக்கூடாது. நீ இழந்ததையெல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். உனக்குள் உள்ள சிக்கல்களையெல்லாம் தீர்க்கச் செய்யப் போகிறேன். சோதனை கட்டத்தையே நீ கடக்கப் போகிறாய். எல்லா செல்வங்களும் உன்னை வந்து சேரப்போகிறது. மிகப்பெரிய உதவி ஒன்று உன் வீடு தேடி வந்து நான் சொல்வது அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. அதனால் உன் வாழ்க்கையில் மிக மிக பெரிய மாற்றம் உண்டாகப் போகிறது. உன்னை காப்பது இந்த சாயின் கடமை. உன் மனதில் ஓடும் அத்தனை எண்ணங்களும் ஆசைகளையும் நிறைவேற்றச் செய்வேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம்தானே. இப்போ நடக்கும் நிகழ்வுகளை நல்லபடியாக வழிநடத்தி செல். எதிர்காலம் நல்லதாக அமைய வேண்டுமென்றால் சாயின் அறிவுரையை கேட்டு அதை புத்தியிலும் மனதிலும் நிலைநிறுத்திக்கோ. நிச்சயம் நல்லது நடக்கும். மகிழ்ச்சியான வாழ்க்கைதான் இனி உனக்கு உள்ளது. அதற்கான உதவியை தான் உன் வீடு தேடி வரச் செய்யப் போகிறேன். ஏதாவது ஒரு ரூபத்தில், ஏதாவது ஒரு விஷயத்தில் உனக்கு தெள்ளத் தெளிவாக காண்பிப்பேன். தங்கமே, எல்லா நேரங்களிலும் உன்னை துரதிர்ஷ்டம் உன்னை சுற்றி கொண்டிருக்கிறது என்று நீ நினைக்கிறாய். அப்படி நீ நினைக்காதே. விதி என்ற ஒன்றுதான் இப்படிப்பட்ட நிலைக்கு உன்னை கொண்டு வந்துள்ளது.
வச்சதுனால
ஒவ்வொரு நொடியும் என்னையே நினைத்து நினைத்து கொண்டிருக்கிறாய். என் சாயிருக்கு எனக்கு பயமேன் என்று சொல்லித்தான் பாரேன். என்னை முழுவதுமாக நம்பு. இப்படி நடந்து விடுமோ அப்படி நடந்து விடுமோ என்று புலம்பிக் கொண்டு இருக்காதே. கவலையை விட்டுவிடு. முதலில் மனதை ஒருநிலைப்படுத்து. மனதை அமைதி இல்லாமல் இருக்கச் செய்வதால் அது சிறப்பாகாது. எல்லோரும் உன் மனதை காயப்படுத்துகிறார்களே என கலங்காதே. உன் கண்ணீரை இதற்காக வீணாக்கக்கூடாது.
உன் அன்பை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் விட்டுவிடு. நேரம் வரும்போது அவர்கள் புரிந்து கொள்ளட்டும். நீ அவர்களை பற்றியே யோசித்து யோசித்து மனதை தளர விடுகிறாய், சோர்வடைகிறாய். இதனால் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் தாமதமாகி வருகிறது. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்றே விலகி இருப்பதுதான் நல்லது. அவர்களுக்கு தீமை செய்துவிடு என்று நான் கூற மாட்டேன். அவர்கள் தேடி வரும்போது மட்டும் உதவி செய். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். அந்த மாற்றத்திற்கு மிகப்பெரிய உதவி என்னால் கிடைக்கப் போகிறது. சிறகுகள் நனைந்தால் பறக்க முடியாது. ஆனால் எந்த ஒரு பறவையும் வானத்திடம் மழையே பெய்யாதே என்று கெஞ்சுமா? இல்லையே. வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான். போராடு, போராடிக்கொண்டே இரு, வெற்றி பெறுவாய். இந்த உலகில் தகுதியுள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவன் தான் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறான். சற்று நீயே கொஞ்சம் யோசித்து தான் பாரு. உண்மை என தெரியும். தடைகள் ஆயிரம் வந்தால் என் அடிமேல் அடியெடுத்து வைத்து உன் வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டே இரு. வானம் உன்வசப்பட்டுவிடும். உனக்கு உறுதுணையாக எப்போதும் இந்த சாய் இருப்பேன். உன் நிலை கண்டு ஏளனமாக பார்த்து சிரித்தவர்கள் முன்பு கைதட்டி நீ பாராட்டும்படி வாழ வேண்டும், வாழ முயற்சிக்க வேண்டும், வாழ முடியும் என்று நம்ப வேண்டும். அதற்கான வழியை நீ தேட வேண்டும். அந்த வழியை தேடும்போதுதான் என்னுடைய உதவி உனக்கு மிகப்பெரிய உதவியாக கிடைக்கப் போகிறது. இதனால் நீ உண்மையான வெற்றியை பெற்றுவிடுவாய். என் செல்வமே, முயற்சி என்பது உன்னால் முடிந்தவரை செய்வது அல்ல. நினைத்த செயலை, நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பதுதான் உண்மையான முயற்சி. அந்த உண்மையான முயற்சிக்கு பலன் கிடைக்கப் போகிறது. என்னுடைய உதவி, மிகப்பெரிய உதவி உன் வீடு தேடி வரப்போகிறது. ஒரு உதவி உனக்கு கிடைத்தால், யார் மூலமாவது கிடைத்தால், அது உன் சாயிதான் உன்னை வழிநடத்தி செல்கிறேன், உனக்கான உதவியை அனுப்பி வைத்திருக்கிறேன் என்று நம்பு. செல்வமே, மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று உன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று உன் உண்மையான உயரத்தை காட்டு. உன் வளர்ச்சியை தடுக்க எப்போதும் தடைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதை யாராலும் மாற்ற முடியாது. இதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. உன்னுடைய வளர்ச்சியை மட்டுமல்ல, உலகில் பிறந்த அனைவருடைய வாழ்க்கையிலும் அவரவர்கள் செய்யும்போது தடைகள் அதிகம் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் எதிர்த்து போராடி வந்து ஜெயிப்பதுதான் வாழ்க்கை.
நேரத்தை வீணாக்காமல் சாதித்து கொண்டே இரு. நேரத்தை வீணாக்காமல் என்று சொல்வது இருந்த இடத்தில் நீ விழுந்து விடக்கூடாது. வெற்றி பாதையில் சென்று நீ விரைவில் வெற்றி பெறுவதை விட உனக்கான ஒரு பாதையை உருவாக்கி நம்பிக்கையோடு செல். நம்பிக்கையோடு சென்று கொண்டே இரு. நிச்சயமாக வெற்றி உன்வசமாகிவிடும். முடியும் என்று நினைத்து விடாமுயற்சி செய்தால் எட்ட முடியாத நிலவை கூட நீ தொட்டு விடலாம். உனது நோக்கம் எப்பயும் வானத்தை தொடுவதற்காக மட்டும்தான் இருக்கணும். அப்போதுதான் மரத்தின் உச்சியையாவது நீ தொட முடியும். உனக்காக, உன் வாழ்க்கைக்காக உன் சாயப்பா எந்த எல்லைக்கும் கடந்து செல்வேன். மாயை என்னும் கஷ்டமான சூழலை சூழாமல் பாதுகாப்பேன். என்னுடைய நாமத்தை தினந்தோறும் சொல்லிக்கொண்டே வா. என்னுடைய நாமத்தை சொல்லும்போதே மிகப்பெரிய உதவி உன் வீடு தேடி வந்துவிடும். நம்பணும் தங்கமே. வாழ்க்கையில் கஷ்டம் என்னும் கண்ணீரை நான் துடைத்து விடுவேன். இது உறுதி தங்கமே. எல்லோர் வாழ்க்கையிலுமே முன்னேற்றத்தை அவ்வளவு எளிதாக பெற முடியாது. நீதி கிடைக்கும் என்று நம்பி நீ என்னை நாடி வந்திருக்கிறாய். என்னை நாடி வந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்காமல் இருக்கச் செய்வேனா? அதனால் தான் சொல்கிறேன், உறுதியாக மிகப்பெரிய உதவி இன்று உன் வீடு தேடி வரும். அதை நழுவ விட்டு விடாதே. அந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடக்கூடாது. கண்மணியை, கெட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடாது. யாரையும் உடனடியாக தண்டித்து விட மாட்டேன். தடுமாற்றம்தான் உன் மனதை அலைக்கழிக்கச் செய்கிறது. தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயுமாக தயாராக இருக்க வேண்டிய தருணமாக உள்ளது இப்போது. உன் விதியை நான் நிச்சயமாக மாற்றுவேன். நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு, நிச்சயம் நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.